கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் ஆண்டவர் நமக்கு ஒரு அறிவுரையை கொடுக்கிறார். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடு கை கோத்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான் அப்படின்னு சொல்லி இந்த அறிவுரையான இந்த வசனம் நமக்கு இன்றைக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். என்னன்னா, மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். சரி, மனமேட்டிமை அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் தான், நான் மட்டும்தான், என்னால் தான், என்னால் மட்டும்தான் அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகிறவர்கள் மனமேட்டிமை உள்ளவர்கள். நான் தான், நான் மட்டும்தான், என்னால், என்னால் மட்டும்தான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இந்த நான் அப்படிங்கிற வார்த்தை அகம்பாவத்தை கொடுக்கும். நான் சொல்லித்தான் அது நடந்துச்சு, நான் இல்லைன்னா அது நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி நான் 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 சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் நம்மை நாம் முதன்மைப்படுத்துவது வந்து மனமேட்டிமை. ஓரளவுக்கு நமக்கு கடவுள் வந்து ஒரு சில விஷயங்களை நம்மளை கொஞ்சம் உயர்த்தி வைக்கிறாருன்னு வைங்களேன். அப்போ நான் தான் பெரிய ஆள், நான் இல்லைன்னா இங்கே எதுவும் நடக்காது அப்படிங்கிற அந்த கர்வம் நமக்குள்ளே வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது கர்த்தருக்கு அருவருப்பானது. வேதத்தில் கூட ஒரு ராஜா நான் கட்டின பாபிலோன் அப்படிம்பார். கீழே தரையில் விழுந்து அவன் இறந்து போனான். ஏன்னா ஆண்டவருக்கு அது பிடிக்காத ஒரு வார்த்தை. செய்யறதெல்லாம் அவர். இப்போ ஒருவனுக்கு ஒருவன் வல்லவன் இந்த உலகத்தில் பிறந்துக்கிட்டே தான் இருக்கிறான். பாபேல் கோபுரம் நாங்கள்லாம் சேர்ந்து கட்டிட்டோம். கடவுள் வந்து இந்த உலகத்தை ஜலத்தினால் அழிக்கிற மாதிரி இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே தப்பிச்சுக்குவோம் அப்படிங்கிற அந்த மன மேட்டுமையில் கட்டப்பட்டது அந்த கோபுரம். பாபிலோன் நான் கட்டினது அப்படின்னா ஒரு ராஜா. இவர்கள் எல்லாம் சிதறுண்டு போனார்கள், மரித்து போனார்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு இந்த மேட்டிமை எங்கே இருக்குது தெரியுமா? அதிகமாக திருச்சபைகளுக்குள்ளேயும் சுவிசேஷ ஊழியர்களுக்குள்ளேயும் தான் இருக்குது. இன்றைக்கி எந்த கன்வென்ஷனுக்கு வேணாலும் போங்க, நான் ஜெபம் பண்ணி மழையை நிறுத்துவேன்னு சொல்லுவான். நான் ஜெபம் பண்ணால் மழை வரும்னு சொல்லுவான். நான் ஜெபம் பண்ணால் வியாதி சுகமாகும்னு சொல்லுவான். நான் ஜெபம் பண்ணால் பிசாசு ஓடுன்னு சொல்லுவான். இந்த மனமேட்டுமையான சொற்களும் மனமேட்டுமையான வார்த்தைகளும் இன்றைக்கு அதிகமாய் உலாவிக் கொண்டிருக்கிற இடம் எதுனா சுவிசேஷ ஊழியர்களிடத்திலும் திருச்சபைகள் இருந்தால். இது கர்த்தருக்கு அருவருப்பானது. இப்படிப்பட்டவர்கள் ஒரு நல்லவங்க கூட போய் கை கோத்திக்கிட்டு நானும் நல்லவன் தான் அப்படின்னு போய் நின்னாலும் ஆண்டவர் கொடுக்குற தண்டனைக்கு அவன் தப்பிக்கவே முடியாது. கடவுள் கொடுக்குற தண்டனைக்கு தப்பிக்கவே முடியாது. அதனால தான் நீதிமொழிகளுக்கு எழுதுகிறப்போ அதை எழுதினவர் இவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். நாம் நம்மை எவ்வளவு தாழ்த்த முடியுமோ அவ்வளவு நாம் தாழ்த்துகிற போது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அவர் சொல்லணும் நம்மளை, இவன் என்னுடைய மகன், இவனால் முடியும், இவன் செய்வான் அப்படின்னு கடவுள் நம்மை பார்த்து சொல்லணும். அல்லது மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்லணும், இவர் செஞ்சிருவாருங்க அப்படின்னு சொல்லணும். நான் செஞ்சிருவேன்னு சொல்கிறதுக்கும் அவர் செய்வாருங்கன்னு சொல்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அன்பானவர்களே, இன்றைக்கு ஊழியத்தில் கூட நான் செய்கிற ஊழியம்தான் சிறப்பானது, நான் ஊழியம் செஞ்சால் ஆண்டவர் இறங்கி வருவார் அப்படின்னு தனக்குத்தானே பெருமைப்படுத்தி கொள்ளுகிற எத்தனை ஊழியர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அவர்களுடைய அழிவு அவர்களுக்கு இன்னும் கண்ணுக்கு தெரியல. ஒரு நாள் உண்டு, அவங்க எல்லாத்தையும் இழந்து போய் நிற்பாங்க. அதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை. அன்னைக்கு வேதத்தை தூக்கிட்டோ திருச்சபைகளை சார்ந்தோ திருச்சபை மக்களை சார்ந்தோ அவர்கள் வந்து கைகோத்திக்கிட்டு நின்னாலும் அவங்க தண்டனைக்கு தப்பிக்க முடியும். ஒருவேளை நமக்குள்ளே அப்படி ஒரு சிந்தனை, நமக்குள்ள அப்படி ஒரு மேட்டிமை, நமக்குள்ள அப்படி ஒரு எண்ணம் இருக்குமானால் இப்பொழுதே தூக்கி எறியணும். இந்த நிமிஷம் மன மேட்டிமை அப்படிங்கிற எண்ணம், நான் தான் பெரிய ஆள், என்னை விட பெரிய ஆள் யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த மன மேட்டிமை ஒருவேளை நமக்குள்ளே இருந்துச்சுன்னா, யாராக இருந்தாலும் சரி, உலக காரியங்களை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒருவேளை மனமேட்டுமை உள்ளவர்களாக நாம் இருந்தால் இன்னைக்கு இப்பொழுது அந்த எண்ணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு ஆண்டவருக்கு முன்பாக நாம் நம்மை தாழ்த்தணும். அப்போ தான் இந்த உலகத்தில் நாம் ஜெயிக்க முடியும். பிரியமானவர்களே, எல்லாம் வல்ல கடவுள் அவர். உங்களை படைச்சது, என்ன படைச்சது, இந்த உலகத்தை படைச்சது, சூரியனை படைத்தது, சந்திரனை எல்லாத்தையும் செஞ்சது அவர் தான்.
அவருக்கு முன்பாக நான் தான் பெரிய ஆளுன்னு நாம் காட்டிக்கிட்டோன்னா அவருக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னு இல்லை, அது அருவருக்கக்கூடிய காரியம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய அருவருப்புக்கு நீங்களும் நானும் ஆளாகாமல் நம்முடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாம் நம்மை தாழ்த்துகிறதாக இருக்கிற போது கர்த்தர் உங்களையும் என்னையும் உயர்த்துவார். நிச்சயமாகவே இன்றைக்கு நமக்குள்ளே மாற்றம் வரும். நாம் கர்த்தருடைய சமூகத்தில் உயர்ந்து நிற்போம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இன்றைய வசனத்திலே நீர் சொன்னது போல ஆண்டவரே, நாங்கள் மனமேட்டிமை உள்ளவர்களாக இருந்தால் எங்களை நாங்கள் தாழ்த்துவதற்கு நீர் எங்களுக்கு ஞானத்தை தாரும் ஆண்டவரே. ஒருவேளை எங்களுடைய சிந்தனைகளும் எங்களுடைய செயல்களும் தவறானதாக இருக்குமானால் கர்த்தர் எங்களை மன்னித்து நாங்கள் மனம் திரும்புகிறதற்கான வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டுமா செபிக்கிற ஆண்டவரே. நீரே எல்லாம் வல்ல கடவுள், நாங்கள் ஒன்றுமில்லையப்பா. நாங்கள் தூசியும் குப்பையுமானவர்கள் ஆண்டவரே. கர்த்தாவே, தூசியும் குப்பையுமாய் இருக்கிற எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் நாங்களும் ஒரு நல்ல ஸ்தானத்திற்கு வர நீர் கிருபை பாராட்டும். எல்லாவற்றையும் அருமையரசர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே.